வானமும் பூமியும் அவனுடைய கட்டளையினால் நிலை பெற்று நிற்பதும் அவன் அத்தாட்சிகளிலிருந்தும் உள்ளன. பின்னர் ஒரு அழைப்பை கொண்டு உங்களை அழைத்தவுடன் நீங்கள் பூமியிலிருந்து வெளிப்பட்டு வருவீர்கள். கேள்வி என்ன, பொதுவாக நிறைய வசனங்கள் வந்து வானங்கள் அப்படிங்கிறது தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இங்கே வந்து வானம்னு ஒருமையில் இருக்குது. அது இங்கே மட்டும் ஏன் வானம்னு இருக்குது? நிலை பெற்று வானம் ரெண்டுமே நிலை பெற்று நிற்குது. வானம் பூமி ரெண்டுமே நிலை பெற்று நிற்குது. ஆனால் அழைப்பை கொண்டு அழைத்தவுடன் பூமியிலிருந்து மட்டும் வெளிப்பட்டு வருவீர்கள்.
முப்பதுல இருபத்தி அஞ்சு. வானமும் பூமியும் அவனுடைய கட்டளையினால் நிலை பெற்று நிற்பதும் அவன் அத்தாட்சிகளில் இருந்தும் உள்ளன. பின்னர் ஒரு அழைப்பை கொண்டு உங்களை அழைத்தவுடன் நீங்கள் பூமியிலிருந்து வெளிப்பட்டு வருவீர்கள். ஒரு கேள்வி வருது அப்படின்னா எனக்கு என்ன தெரியுமோ அதிலிருந்து, எனக்கு என்ன வேணுமோ அதிலிருந்து. வானங்கள்னு சொல்லும்போது எனக்கு முதல்ல வானமே என்னன்னு கேள்வி நிறையா இருக்கு இல்லையா? நமக்கு நிறையா கேள்வி இருக்கு. வானத்தை பற்றியும் பூமியை பற்றியும் ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கு. இறைவன் செய்தியை நமக்கு அறிவிக்க அறிவிக்க தான் ஒரு காலத்தில் தட்டையாக நினச்சிட்டு இருந்தாங்க மனிதர்கள் இல்லையா? ஒவ்வொரு செய்தியும் படிப்படியாக எனக்கு விளக்கப்படுது. மனதில் தெளிவு படிப்படியாக, நான் தெளிவை தெளிவுக்கு தயாராக இருந்தேன்னா எனக்கு தெளிவு கொடுக்கப்பட்டுட்டே இருக்கு. மன அமைதியில தான் தெளிவு. மன அமைதி இல்லைன்னா எந்த விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. இப்போ மன அமைதி கொண்டு யார் விரும்பி இருக்கிறாங்களோ அவங்களுக்கு படிப்படியாக கொடுக்கப்படுது. மன அமைதி இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு அவருக்கு இந்த செய்தி சொல்லும்போது முரணாக தான் இருக்கும். ஊர் பூரா சொல்லிட்டு இருக்கு, நீ மட்டும் என்ன மாற்றி சொல்கிறேன், அது ஏற்படும். அப்போ படிப்படியாக ஒரு செய்தி எனக்கு அறிவிக்கப்பட வேண்டியிருக்கு. எனக்கு தெரிஞ்சிருந்தா கூட உங்களுக்கு சொல்லும்போது ஏற்றுக்கொள்கிற பக்குவம் உங்களுக்கு இருக்கா? அப்போ படிப்படியாக அதை நோக்கி யார் அதற்கு தயாராக இருக்கிறாங்களோ. இப்போ எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு விஷயத்தை சொல்கிறது இல்லை, பலருக்கும் குழப்பத்தை உண்டு பண்ணிடுவார். இப்போ யாருக்கு தேவை இருக்கோ அந்த தேவைக்கு நெருக்கமாக இருக்கிறாங்களோ அவங்க அந்த கேள்வியை கொண்டு வர்றாங்க. இப்போ அவங்களுக்கு தான் விளக்கம் சொல்லணும். உண்மையை சொன்ன நிறையா மனிதர்களை கொன்னுட்டாங்கலாம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? தேவையில்லாதவங்களுக்கு போய் சொன்னீங்க, நீங்கள் உங்கள் பெருமைக்காக சொன்னீங்க. குழப்பத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா, இது குழப்பத்தை உண்டு பண்ணணும்னு தெரியும் போது அதை விளங்கி கொண்ட மனிதர்கள் அதை அப்படியே மறைக்கிறாங்க.
மனிதர்கள் பக்குவம் அடையட்டும், யாருக்கு தேவையோ அவங்க கேட்கட்டும், அவங்களும் சொல்லலாம். பக்குவம் அடைந்தவங்க ஒருபோதும் பாதிக்கப்பட மாட்டாங்க. இறைவனுடைய அருளை பெற்று பணிந்தவர்களாக அது இறைவன் கொடுத்தது நான் கண்டுபிடிச்சேன்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ அவங்களுக்கு இதை சொன்னால் இவங்களுக்கால ஏற்றுக்கொள்ள முடியுமா, அல்லது குழப்பத்தை உண்டாக்குமா, அந்த கவனம் அவங்களுக்கு இருக்கும். இப்போ வானமும் எனக்கு தெரிஞ்ச வானம், வானங்கள்னு சொன்னால் வான அந்த கேள்வி எனக்குள்ள அது நெருக்கமாக, எனக்கு நெருக்கமானது வானம். இது வானம்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். வானங்கள்னு சொன்னால் அது என்ன வானம், என்ன ஒன்று தானே இருக்குது அப்படின்னு கேட்பேன். எனக்கு தெரிந்த ஒன்றை, எனக்கு தொடர்புடைய ஒன்றை அறிவிக்கின்றான். வானமும் பூமியும். பூமின்னா எங்களுக்கு அமெரிக்கா இருக்குது, அங்கே ஆஸ்திரேலியா இருக்குது, அங்கே ஆப்பிரிக்கா இருக்குது, இதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னை சுற்றி இருக்குதான் எனக்கு பூமி. எனக்கு என்ன தெரியுதோ அதானே பூமி. நிறைய பேருக்கு கடல் இருக்குன்னே கூட தெரியாது இல்லை. இன்றைக்கி நம்ம பள்ளிக்கூடம் போய் புஸ்தகங்களை போட்டுறதை கொண்டு பேசிகிட்டு இருக்கோம். நிறைய நம்ம பார்க்கவே இல்லை. மலையை பார்க்காம பார்க்காதவங்க இருக்கிறாங்க, பாலைவனத்தை பார்க்காதவங்க இருக்கிறாங்க இருக்காங்க இல்லையா? படத்தில் பார்க்குறோம், நிஜத்தில் பார்க்குறதுன்னு நீங்கள் ஒரு செய்தியாக ஒரு படமாக பார்க்குறதுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? பார்த்தாலும் ஒரு படமாக மட்டும் தான் நிற்கும், ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த அனுபவம் வேறு இல்லையா? இப்போ பூமின்னு சொல்லும்போது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நீங்கள் அறிந்து கொண்ட ஒன்று, அறியாதப்பட்டு எவ்வளோ நீங்கள் தெரிஞ்ச விஷயமாக செய்தியாக கேட்டாலும் உங்களுக்குள்ளே போ நீங்கள் ஒரு கற்பனை தான் பண்ணியிருப்பீங்க. இப்போ பூமின்னு சொல்லும்போது நீங்கள் அறிந்த ஒன்று, வானமும் பூமியும் நீங்கள் அறிந்த ஒன்று. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய விஷயம்தான் உங்களுக்குள்ள ஒரு எண்ணத்தையும் ஒரு கருத்தையும் ஒரு வாழ்க்கையும் உங்களுக்கு உருவாக்குது இல்லையா? அமெரிக்காவில் பூமி வந்துச்சு அப்படியா, ஆயிரம் பேர் வெள்ளத்தில் போயிட்டாங்க அப்படியான்னு பார்க்க, ஐயோ இல்லையா? ஆனால் உங்கள் கண்ணு முன்னாடி நடக்கும்போது அவருடைய பாதிப்பு வேறு, அதில் நீங்கள் உணர்ந்து கொள்வது வேறு, ரெண்டும் ஒன்றும் இல்லை. இப்போ இங்கே வானமும் பூமியும் அவனுடைய கட்ட உங்களை சுற்றி என்ன நடந்துட்டு இருக்கோ அவனுடைய கட்டளையினால் உங்களை என்ன உங்களை சுற்றி என்ன நடந்துகிட்டு இருக்கு, உங்களுடைய மனதிலும் உங்களுடைய உடலிலும் நீங்கள் எப்படி எடுத்துக்க, வானமும் பூமியும் சொல்லும்போது உங்களுடைய மனமும் உங்களுடைய உடலும். இந்த பூமி உடலுக்கானது, மனம் வானத்திற்கானது, விசாலமானது. பூமியை பாதுகாக்கக்கூடியது வானம், உங்கள் உடலை பாதுகாக்கக்கூடியது உங்களுடைய மனம். இறைவனுடைய கட்டளையினால் நிலை பெற்று இருக்கு. என்ன பார்த்துட்டு இருக்கீங்களோ அப்படி இருப்பதற்கு காரணம் இறைவனுடைய கட்டளை. அதற்கு அந்த கட்டளை இடப்பட்டிருக்கு. ஒவ்வொன்றுக்கும் கட்டளை இறைவனுடைய அனுமதி கொண்டு, இறைவனுடைய கட்டளை கொண்டு அது அவ்வாறு நிகழ்ந்து கொண்டிருக்குது. இதை தான் நீங்கள் அணு அவனுடைய அனுமதியின்றி அணுவும் அசையாதுன்னு சொல்றீங்க. இப்போ உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லும் அது இவ்வாறு இயங்க வேண்டும் என்ற அந்த கட்டளையினால் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நன்மை மட்டும்தான் நிகழும். இறைவனுடைய கட்டளைன்னா என்ன? நல்லது செய்யணுங்கிறதான் கட்டளை.
மன மனிதனுடைய மனதிற்கு நல்லது செய்ய வேண்டும். அவன் மனதுக்குன்னா உடலுக்கும் சேர்த்து தான். கட்டளையினால் நிலை பெற்று மாறி மாறி வருதுன்னா என்ன? அது நிலை பெற்றது இல்லை. இன்பம் துன்பம் வருதுன்னா நிலை பெற்று இல்லை. நிலை பெற்று அப்படின்னா நன்மைகள் தருவதற்காக இருக்குன்னு அர்த்தம். இது அவனுடைய அத்தாட்சி. எப்பெல்லாம் ஒரு நன்மைகள் நிகழ்ந்துட்டு இருக்கோ அது நிலையாக வேணும்னு விரும்புறீங்க நீங்க, இல்லையா? நல்லதை நீங்க பார்க்கும்போதெல்லாம் எனக்கு எப்பயும் வேணும்னு விரும்புறீங்க. அவன் கொடுத்தது அது, அது நிலை பெற்றது. இப்போ நீங்க அதை மறுக்கும் போது, ஒரு நன்மையான எண்ணம் வரும்போது நீங்க அதை மறுக்கும் போது இப்போதான் அது கெட்டதாக மாறுது. நீங்க அதை மறுக்கும் போது ஏன் மறுக்கிறீங்க? என்னது இல்லை எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லும்போது மறுக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு கொடுக்கப்படுது, இது எல்லாம் எனக்கு மட்டும்தான் என்னுடையது அப்படின்னு நீங்க சொல்லும்போது இப்போ மறுக்கிறீங்கன்னு அர்த்தம். தடை ஏற்படுத்துறீங்க அந்த இடத்துல. ஒன்று போகணும், அங்கே தடை ஏற்படுத்துறீங்க. தண்ணி ஓடுது, தடை ஏற்படுத்துறீங்க. ஒரு டேம் போறீங்கன்னு என்ன அர்த்தம்? நீர் ஓடுது, நீர் தொடங்கிய இடத்துல இருந்து அது முடிவடையும் இடம் வரைக்கும் இருக்கக்கூடிய சகலவற்றிற்கும் உரியது அந்த நீர், இல்லையா? ஒரு ஆறு தொடங்குது ஒரு இடத்துல, ஒரு இடத்துல போய் முடிவடையுது. அது போக்க நீங்க தீர்மானம் பண்ணதில்லை, நீங்க உருவாக்குனது இல்லை. ஆனா அது தொடங்கிய இடத்திலிருந்து முடிவடையும் இடம் வரைக்கும் இருக்கக்கூடிய சகலவற்றிற்கும், ஒரு புல் பூண்டு முதற்கொண்டு சகல உயிரினங்களுக்கும் மனிதர்களுக்கும் சகலவற்றிற்குமே அது பொதுவானது, இல்லையா? நீங்க தடை போட்டீங்கன்னா கெடுக்கிறீங்கன்னு அர்த்தம். அதை கெடுக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆனா என்ன சொல்றீங்க? நீங்க நியாயப்படுத்துறீங்க. எதுக்காக நான் பண்றேன் தெரியுமா, அந்த டேம் ஏன் கட்டுறேன் தெரியுமா, நியாயப்படுத்துறீங்க. உங்க அறிவு கொண்டு சொல்றேன். இன்று ஒரு நாட்டில் இப்போ வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டேம் உடைச்சாங்க. இது இந்த ஆறு போகக்கூடிய பாதையில் இருக்கக்கூடிய நிறைய உயிரினங்கள், தாவர வகைகள் பலதும் அழிஞ்சிருச்சு, சிலது இல்லாமே போச்சு அப்படின்னு உணர்ந்து ஒரு டேம் உடைச்சாங்க. இப்போ தண்ணி அங்கே டேமில் நிற்கிறது இல்லை, நேரம் ஓடிட்டே இருக்கு. எதெல்லாம் அழிஞ்சிச்சு சொன்னாங்களோ எல்லாம் மறுபடியும் உருவாயிருக்கு. ஒரு ஆறு எங்கே தொடங்குதோ அங்கே இருந்து தான் நீர் உருவாகுது இல்லை, அந்த ஆறு முடியக்கூடிய பகுதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் இந்த நீரை உருவாக்குது. எங்கே ஆறு உருவாகுதோ அங்கே மழை விழுந்து அங்கேருந்து தண்ணி உருவாகுதுன்னு நினைக்கிறீங்க, இல்லை, இந்த ஆறு போகக்கூடிய பகுதி முழுவதும் இந்த நீருக்கான ஆதாரம் அங்கிருந்து இருக்கு. நீங்க தடை ஏற்படுத்தீங்கன்னா ஒட்டுமொத்த அந்த ஆறுமே உங்களுக்கு வற்றி போயிடும். இப்போ நீங்கள் தண்ணியை அளந்து குடிக்கணும், குளிக்கக்கூடாது, குடிக்கக்கூடாது, தேவை இருக்கும்போது செய்யக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. தவறுகளெல்லாம் உணராமல் நீங்கள் அணை போட்டீங்க, தண்ணி இல்லாமல் போகுது. நீங்கள் தண்ணி வேணும்னு அணை போடுறீங்க, நல்லதுன்னு சொல்கிறீங்க. பூமியில் குழப்பத்தை உண்டாக்காதீர்கள் என்று சொல்லப்பட்டால் எங்களுக்கு வரக்கூடிய தண்ணியை நிப்பாட்டுற யார் வேணால் கேட்பான். தண்ணி எனக்கு வந்துகிட்டு இருக்கு, நீ ஏன் நிப்பாட்டுறாங்க? இல்லை இல்லை, நான் நல்லதுக்காக செய்கிறேன், நீ சமாதானவாதிகள் என்று கூறுகிறார்கள். நல்லதுக்காக தான் செய்கிறேன். எந்த ஒரு காரியத்தையும் இது வெளிப்படையாக தெரியக்கூடிய விஷயத்தை பேசணும். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் எங்கெல்லாம் ஒரு நீங்கள் நியாயப்படுத்துறீங்க, உண்மைன்னு பேசுகிறீங்க, நல்லதுன்னு பேசுகிறீங்க, கவனித்து பாருங்கள். நீங்கள் அங்கே குழப்பத்தை உண்டு பண்ணுறீங்க, நியாயப்படுத்துறீங்க. இது அடுத்தவங்களுக்கு சொன்னால் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, தன்னைத்தானே. அப்போ வேதம் ஒவ்வொருவரையும் தன்னைத்தானே. அப்போ நீங்கள் எந்த இடத்தில் இருக்கிறீங்களோ உங்களுடைய அந்த செயல் பெருசாக இருக்குது. தனி மனிதன் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு காரியம், அதே தனி மனிதன் ஒரு ஆட்சியாளராக இருக்கிறான். சிந்திக்கக்கூடிய அந்த மனிதன் ஆட்சியாளராக இருக்கிறான். இப்போ அவன் செய்யக்கூடிய பலன் இன்னும் பலருக்கும் போய் சேரும் இல்லையா? ஆனால் ஒவ்வொருத்தரும் அவருடைய காரியத்தையும் செய்கிறீங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து செய்யக்கூடிய அந்த காரியம், நீங்கள் தெளிவாக செய்யக்கூடிய அந்த காரியம், அதனுடைய பலன் பெரிதாக எப்படி மாறுது நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு. அப்போ உங்களுடைய நிலையை அவன் உயர்த்தி நான் நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் நன்மையை விரும்பக்கூடியவர்களுக்கும் சென்றடைய வைக்கின்றான் உங்களுடைய இறைவன். அவன் நீங்கள் நான் நல்லது செஞ்சு என்ன பண்ண போகுது, என்ன நடக்க போகுது நாட்டில், இல்லை, நீங்கள் அதை விரும்புங்க. உங்களுடைய நிலையை உயர்த்தி மற்றவர்களுக்கும் தேவையுடையவர்கள் மற்றவர்களும் இருக்கிறார்கள்னா அவங்களுக்கும் சென்றடைய செய்வான். தேவையுடையவங்க நல்லதை விரும்பக்கூடியவங்க யாருமே இல்லை, எல்லாருக்கும் சேர்ந்த கஷ்டம். உங்களுக்குரிய அந்த ஆட்சியாளர்கள் அங்கே வருவார்கள், உங்களுக்குரிய அந்த மேலதிகாரிகள் அங்கே வருவார்கள், உங்களுக்கு கெடுதி செய்யக்கூடியவங்க. ஏன்னா உங்க எண்ணமே அப்படித்தான் இருக்கு. அப்போ ஒவ்வொருவரும் நான் நல்லா நட ஒரு ஆள் மாறினா என்ன நடக்க போகுது, நீங்க ஒரு ஆள் மாறுங்க, என்ன நடக்கும்னு பாருங்க. நல்லதை விரும்புங்கன்னு மாறுனா நல்லதை விரும்புங்க. நாட்டில் எப்படி நல்லது நடக்கும் அது அவனுடைய படைத்தவனுடைய அவனுக்கு தெரியும். நமக்கு நம்மை பற்றி நமக்கு தெரிகிறது இல்லை. வேதத்தை படிக்கும்போது தான் என்னை பற்றி எனக்கு தெரியுது. வேதத்தை நான் படிப்பதற்கு காரணம் என்னை பற்றி அறிந்து கொள்ள, என்னிடம் என்ன கேடுகள் இருக்கு, நான் எவ்வாறு மாறாக இருக்கிறேன், நல்லதுக்கு மாறா எப்படி எங்கே நான் இருக்கிறேன்னு எனக்கு நானே அறிந்து கொள்வதற்கு வேதம் எனக்கு தேவைப்படுகிறது. வேதம் என்னை சிந்தனை செய்ய வைக்கின்றது. வானமும் பூமியும் அவனுடைய கட்டளையினால் நிலை பெற்று, எந்த ஒரு நன்மை நிகழுது அவனுடைய நன்மை, அவனுடைய காரியத்தை கொண்டு. நீங்க சிலதை கெட்டதுன்னு நினைப்பீங்க. இப்போ ஒரு வாந்தி வருது, கெட்டதுன்னு நினைக்கிறீங்க, இல்லை, உங்களை தூய்மையாக்குது.
அவனுடைய அனுமதி இல்லாமல் அது அசையவில்லை. உங்களுக்கு வயிறே பிடுங்கிட்டு வர மாதிரிலாம் தோணும். அதை உங்களால் உருவாக்க முடியாது, அந்த ஆற்றலை உருவாக்க முடியாது. சுனாமி வந்த மாதிரி கடல் பொங்கி வருது இல்லையா, அப்படி உங்களை வயிற்றுக்குள்ளேருந்து அப்படிப்பட்ட ஒன்றை அடித்து கொண்டு வருகிறது உங்களை தூய்மைப்படுத்துவதற்காக. உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க? வாந்தி கெட்டது இல்லை, உங்களை தூய்மையாக்குகிறது. அவனுடைய கட்டளையினால் அது நிகழ்கிறது. நீங்க கையை விட்டு வாந்தி எடுத்தாலும் வராது. அவன் தூய்மையாக்குவது போன்று இல்லை. அவனுடைய கட்டளையினால் வாந்தியை நீங்க உருவாக்கலை, அது உருவாகுது, உங்களை தூய்மையாக்குவதற்காக உருவாகுது. நிலை பெற்று நிற்பதும் அவன் அத்தாட்சிகள் இருந்தும் உள்ளன. இப்போ விளங்கிக்கங்க, ஒவ்வொன்றும் உங்களுக்குள்ள ஒரு சூழல், உங்கள் உங்களுடைய வானமும் உங்களுடைய பூமியும், உங்களுடைய வானமும் உங்களுடைய பூமியும், ஒவ்வொருத்தருக்கும் வானம், ஒவ்வொருத்தருக்கும் பூமியும். அது நிலை பெற்று நிற்பதும், ஒரு காரியம் நிகழ்ந்துட்டு இருக்கு இல்லையா, என்ன காரியம் நிகழ்ந்தாலும் அது நிகழ்வதற்கு காரணம் உங்களுடைய இறைவனுடைய கட்டளை. விளங்கிக்கங்க. இப்போ அந்த காரியம் இறைவனுடைய கட்டளை கொண்டு நிகழ்குது, குறை சொல்லாதீங்க. என்கிட்ட என்ன குறைன்னு மட்டும் பாருங்க, மற்றவரை குறை சொல்லாதீங்க. ஒவ்வொருத்தரும் நீங்கள் நன்மையாக மாறும் பொழுது அந்த சூழலும் மாறும், நன்மையாக மாறும். பின்னர் ஒரு அழைப்பை கொண்டு உங்களை அழைத்தவுடன் நீங்கள் பூமியிலிருந்து வெளிப்பட்டு வருவீர்கள். அவன் அழைத்தால்தான் நீங்கள் தெளிவின் பக்கம் வருவீர்கள். மனிதர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை கொண்டு அல்ல. யார் எவ்வளோ விளக்க கொடுத்தாலும் சரி உங்களுக்கு புரியாது. நம்ம சொன்னார் சரி கேட்டுக்கிறோம், அவ்வளோதான் இருக்கும். இல்லை ஒன்றும் புரியல இதாக இருக்கும். அவன் வெளி வெளிப்படுத்தினால் தவிர உங்களுக்குள் எந்த எவ்வளவு கேட்டாலும் சரி அவன் அதை வெளிக்கொண்டு வந்தால் தவிர, உங்களுக்கு புரிய வைத்தால் தவிர, நீங்கள் இருக்கக்கூடிய நிலையிலிருந்து அப்பதான் வெளிப்பட்டு வருவீங்க. இல்லைன்னா அப்படியே இருப்பீங்க. என்ன சொன்னாலும் அவனுக்கு புரியல, மண்டு மாதிரி அப்படியே இருக்கான். அவனுடைய அழைப்பு வந்தால்தான், உங்களுடைய இறைவன் உங்களுடைய உங்களுக்கு தெளிவு தந்தால்தான் நீங்கள் வெளிப்பட்டே வருவீங்க. இல்லைன்னா வெளிப்பட்டு வர மாட்டேன். அப்படிதான் இருப்பீங்க, அதே மாதிரி இருப்பீங்க. சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டீங்க. அவனுடைய அழைப்பு வர வேண்டும், உங்கள் இறைவன் அழைக்க வேண்டும், உங்களுடைய உணர்வை கொண்டு அவனிடமிருந்து வர வேண்டும். அதனால் எல்லா புகழும் அவனுக்குத்தான். எனக்கு ஒன்று புரியுதுன்னா என்னுடைய இறைவன் கொடுத்தது, யாரும் எனக்கு விளக்கலை, எந்த ஆசிரியரும் எனக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை, எனக்கு எந்த குருவும் இல்லை, யார் ஒருவருக்கும். உங்களுடைய இறைவன் தான் உங்களுக்கு ஆசிரியர், உங்களுடைய இறைவன் தான் உங்களுடைய குரு, உங்களுடைய இறைவன் தான் உங்களுடைய அரசன். அவன் வெளிப்படுத்தி வந்தால் தவிர அவனுடைய அழைப்பை சகலமும் சகலமும் வெளிப்பட்டு வரும். எதெல்லாம் மறைக்கப்பட்டிருந்ததோ எல்லாம் வெளிப்பட்டு வரும் அவன் அழைத்தால். அவனுடைய பேச்சை நான் கேட்டான்னு அர்த்தம். ஒருத்தர் கூப்பிட்றாங்கன்னா கூப்பிட எனக்கு கேட்கல என்ன இல்லையா? அப்போ அவன் அழைக்கும் பொழுது இப்போ நான் வெளிப்பட்டு வருவேன். இறைவன் அழைத்தால் யார் கூப்பிட்டாலும் செவிடர்களை நீங்கள் திரும்பி விட்ட செவிடர்களை உங்களால் திருப்பி பார்க்க வைக்க முடியாது இல்லையா? ஆனால் அவன் அழைத்தால் திரும்புவார்கள்.
வெளிப்பட்டு கொண்டு வருவான். அவன் எங்கே இருந்தாலும், எவ்வளவு ஆழத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்களை வெளிப்படுத்துவான். சகலமும் புரியும் உங்களுக்கு. அவன் அழைத்தால் புரியும். இப்ப நன்றி, உங்களுடைய இறைவனுக்காக நன்றி. நன்றியோட இருங்க, நினைவு கூர்ந்தவளா இருங்க. வேதம் அதுக்குத்தான். நான் எந்த நிலையில் இருக்கின்றேன் என்பதை எனக்கு அறிவிப்பதற்காக வேதம். சரியா? ஒரு அழைப்பை கொண்டு அவன் அழைத்தால் தான் நாம் திரும்புவோம். யாருக்கும் திரும்ப மாட்டோம். அவனை புரியாது, திரும்பி சும்மா பார்ப்பேன், யாரையோ சொல்றான்னு போய்கிட்டே இருப்பேன். அவனே தான் கூப்பிட்டு பேசுறான், நீ யாரையோ சொல்றான்னு நம்ம போய்கிட்டே இருப்பேன். அவன் அழைத்தால் நான் எவ்வளோ போதையில் இருந்தாலும் எனக்கு புரியும். இப்பொழுது நீங்கள் வெளிப்பட்டு, நீங்கள் இருக்கும் நிலையிலிருந்து வெளிப்பட்டு வருவீர்கள். உங்களுடைய நிலையிலிருந்து நீங்கள் வெளிப்பட்டு வருவீர்கள். அவன் அழைத்தால் மட்டும்தான். நம்முடைய அரசன், நம்முடைய ஆசிரியன், நம்முடைய குரு, நம்முடைய இறைவன், அவனை தவிர இல்லை. நன்மை அறிவிப்பவன் அவனை தவிர இல்லை. மற்றவங்க நல்லதுன்னு சொல்லுவான், என்னுடைய இறைவன் நல்லதுன்னு சொல்ல மாட்டான். அவன் கொடுக்குறதெல்லாம் நல்லது. ஆனால் நான் கொடுத்தா நல்லதுன்னு சொல்லி கொடுக்கணும்.